வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது கண் திருஷ்டி விலக ரகசிய அபூர்வ பரிகாரங்கள். நன்றாக படிக்கும் குழந்தைகள் திடீரென்று படிப்பில் ஆர்வம் குறையும். அதேபோல பெரியவர்களுக்கு கடன் தொல்லை போன்றவை இருந்தால் விநாயகரின் ஆலயத்தில் அவர்களின் பெயரில் அர்ச்சனை செய்து தேங்காய் எண்ணெயையும் தன் குலத்தை காக்கும் குல தெய்வத்திற்கு பிடித்தமான விளக்கெண்ணெயையும் ஒன்றாக கலந்து அர்ச்சனை செய்த தேங்காயில் ஊற்றி தீபம் ஏற்றினால் பிரச்சனைகள் விலகும். நம்முடைய முன்னேற்றம் தேங்காமல் விருத்தியாகும். காத்து கருப்பை விரட்டும் கருப்பு நிறம், வீட்டில் கருப்பு மீன், கருப்பு நாய், கருப்பை மாடு போன்றவற்றில் ஒன்றை தங்கள் வசதிக்கேற்ப வளர்த்து தங்கள் கையாலேயே உணவு கொடுத்து வளர்த்து வந்தால் காத்து கருப்பு என்னும் துஷ்ட சக்திகள் நம்முடைய உடலில் தோஷங்களாக நுழைவதை தடுத்துவிடும். பரிகாரமாக கருப்பு ஜீவராசிகளை சில நாட்களோ அல்லது சில மாதங்களோ வளர்த்து அந்த ஜீவராசிகளை யாருக்காவது தானம் கொடுத்தால் நம்முடைய தோஷம் போகும் என்கின்றது சாஸ்திரம். அதனால் தான் சில கிராமத்தில் கருப்பு ஆடு, கருப்பு கோழியை வளர்த்து கோவிலுக்கு கொடுக்கும் வழக்கம் இன்றும் இருக்கின்றது. கண் திருஷ்டியை விரட்டும் கண்ணாடி. சாப்பிடும் போது எங்கோ யாரோ நினைத்தால் புரையேறும். அதேபோல் யாரோ நம்மை திட்டினாலும் நாக்கை கடித்து கொள்வோம். அதேபோல்தான் நமக்கு தெரியாமலேயே கண் திருஷ்டி நமக்கு பாதிப்பை உண்டாக்கும். வீட்டுக்குள் வாசலுக்கு நேராக முகம் பார்க்கும் கண்ணாடி வைத்தால் பாதிப்பு வராது. அமாவாசை, தீபாவளி, நோன்பு போன்ற நாட்களில் முகம் பார்க்கும் கண்ணாடியை ஒரு தெய்வமாக மதித்து வழிபடுவோம். காரணம், நம்முடைய முன்னோர்களின் புகைப்படம், குல தெய்வத்தின் புகைப்படம் நம்மிடத்தில் இருக்காது. அச்சமயங்களில் அவர்களை வழிபடும் போது அவர்களின் ஆத்மா முகம் பார்க்கும் கண்ணாடியில் மறைமுகமாக தோன்றி தங்கள் முகத்தை கண்ணாடியில் பார்த்தும் வணங்குகிறார்கள் என்று மகிழ்வார்கள். இதனால் அவர்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். கண்ணாடி வைக்காமல் வணங்கினால் என்னதான் அவர்களுக்கு பிடித்த தின்பண்டங்களை வைத்து வணங்கினாலும் அவர்களை மகிழ்விக்க முடியாது என்கின்றது சாஸ்திரம். அதேபோல் வெளியிலிருந்து வீட்டுக்கு வருபவர்களின் முகம் நேரடியாக தெரியும்படி முகம் பார்க்கும் கண்ணாடி வைத்தால் அவர்களால் உண்டாகும் கண் திருஷ்டி இந்த இல்லத்தை பாதிக்காது. உப்பு தண்ணீரின் மகிமை. சிறு வேலை செய்தாலும் உடல் சோர்வு ஏற்படும். இதற்கு இரண்டு காரணங்கள் தான் உள்ளது. முதல் காரணம் உடல் பலவீனம், இரண்டாவது கண் திருஷ்டி. நம் உடலில் ஏழு சக்கரங்கள் உள்ளது. அந்த சக்கரங்கள் நல்ல விதத்தில் இயங்கிக் கொண்டு இருந்தால் உடல்நிலை பாதிப்பு வர வாய்ப்பு இருக்காது. குழாயில் அடைப்பு இல்லை என்றால் தண்ணீர் தடையில்லாமல் வருவது போல நம் உடலில் இருக்கும் சக்கரங்கள் பலமாக இருந்தால் உடலுக்கு நன்மை ஏற்படும். மூங்கில் மரத்தின் வேரை நெல்லை போட்டால் அந்த மரமே பட்டு போகும். அதே போலத்தான் அதிக திருஷ்டி பட்டால் உடலில் இருக்கும் சக்கரங்கள் சரியாக இயங்காமல் வலுவிழந்து பலவீனமாக இருக்கும். இதற்கு பரிகாரம் கடல் தண்ணீரில் கடல் தண்ணீரில் குளித்தால் உடலில் இருக்கும் அந்த ஏழு சக்கரங்களும் பலம் பெறும். எப்படி தண்ணீர் வானத்திற்கு சென்று மழையாக திரும்பி வருகின்றதோ அதே போலத்தான் கடல் தண்ணீர் உடலை நினைத்து நம்முடைய உடலில் உள்ள சப்த சக்கரங்களை பலப்படுத்தும். அதே போல ஒரு வீட்டிற்கு அதிக தோஷம் இருந்தால் அந்த வீட்டில் துர்வாடை வீசும். என்னதான் சென்ட் போன்ற நறுமணப் பொருட்களை உபயோகித்தாலும் அந்த வாடை போகாது. தோஷம் நீங்கினால்தான் துர்வாடை போகும். அதனால் கடல் தண்ணீரை சிறிது எடுத்து ஒரு பாக்கெட் தண்ணீரில் ஊற்றி வீட்டை கழுவி விட்டாலோ அல்லது துடைத்து விட்டாலோ தோஷங்கள் போகும். கடலில் குளிக்க தெரியாதவர்கள் கடல் நீரை கொஞ்சம் வீட்டிற்கு கொண்டு வந்தும் குளிக்கலாம். அப்படி இல்லை என்றால் குளிக்கும் போது ஒரு பக்கெட்டில் கைப்பிடி அளவு கல் உப்பை எடுத்து தண்ணீரில் கரைத்து குளித்தாலும் உடலில் இருக்கும் ஏழு சக்கரங்களும் பலப்படும். ஸ்ரீராமர் பார்த்திப லிங்கத்தை தானே உருவாக்கி அந்த லிங்கத்திற்கு கடல் நீரால் அபிஷேகம் செய்தார். ஏன் கடல் நீரில் அபிஷேகம் செய்கின்றீர்கள் என்று வானர வீரர்கள் கேட்டதற்கு கடல் நீரே விசேஷமானது என்கிறார் ஸ்ரீராமபிரபு. செப்பு காசின் மகிமை. குழந்தைகளின் உடல் மெலிந்து கொண்டே இருந்தாலும் அல்லது பயத்தில் அவ்வப்போது அழுது கொண்டு இருந்தாலும் செப்பு காசை கையில் கட்டினால் துஷ்ட சக்திகளும் பொறாமைக்காரர்களின் கண் திருஷ்டியும் அண்டாது. சில குழந்தைகளுக்கு கையில் செப்பு காசு கட்டினால் அலர்ஜி ஏற்படலாம். அதற்கு குழந்தைகளின் கையில் காசை கட்டும் முன் வெள்ளை துணியை மஞ்சள் கரைத்த தண்ணீரில் நினைத்து அந்த மஞ்சள் துணியில் செப்பு காசை சுற்றி பிறகு குழந்தையின் கையில் கட்டினால் அலர்ஜி ஆகாது. இப்படி செய்வதனால் சக்தி தேவியின் ஆசியால் இன்னும் அந்த செப்பு காசுக்கு சக்தி கூடுமே தவிர குறையாது. செங்கல்லின் மகிமை. குழந்தைகள் அடிக்கடி கீழே விழுந்து கொண்டே இருந்தால் செங்கல்லால் திருஷ்டி சுற்றி பிறகு அந்த திருஷ்டி கழித்த செங்கல்லை போட்டு உடைத்து அந்த மண்ணை பூமித்தாயை மனதில் நினைத்து கொண்டு செங்கல் மண்ணை குழந்தையின் நெற்றியில் வைத்தால் அந்த குழந்தைகளுக்கு திருஷ்டியால் உண்டாகும் பாதிப்புகள் குறையும். தண்ணீருக்கும் சக்தி. யாராவது உங்கள் இல்லத்திற்கு வந்தால் காப்பி கொடுக்கும் முன் தண்ணீரை கொடுக்க வேண்டும். அவர்கள் காப்பி அருந்தவில்லை என்றாலும் தண்ணீராவது குடித்த பிறகே அவர்களை வழி அனுப்ப வேண்டும். இப்படி செய்வதால் அவர்களின் மனநிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களின் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதன் தாக்கம் இந்த இல்லத்தை பாதிக்காது.
பன்னீருக்கு இருக்கும் சக்தி வெறும் தண்ணீருக்கும் இருக்கின்றது என்றார் சூதவா முனிவர். மரணத்திற்கு பின்னர் மேல்லோகத்திற்கு செல்லும் போது நாம் பூமியில் வாழ்ந்த காலங்களில் சில பாவங்கள் செய்து இருப்போம். அந்த பாவங்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டு. ஆகவே இறைவனுக்கு வெறும் தண்ணீரில் அபிஷேகம் செய்தாலே ஆடி தள்ளுபடி போல செய்த பாவங்களுக்கு தண்டனை குறையும் என்கிறது சிவபுராணம். நாம் செய்த பாவங்களை இறைவன் பார்த்து கொண்டே இருக்கின்றாரா என்றால் நிச்சயமாக பார்க்கிறார். கோவில் திருவிழாவில் தீ மிதிப்பார்கள். அந்த தீ மிதிக்கும் முன் ஒரு நிமிடமாவது மழை தூறல் வரும். இதை பலர் அனுபவத்தில் பார்த்து இருப்பார்கள். இதிலிருந்து என்ன தெரிகின்றது என்றால், நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் இறைவன் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றார். திருஷ்டியை போக்கும் மை. சில பெண்களின் முகத்தை பார்த்து யாராவது எவ்வளவு அழகாக இருக்கின்றாள் என்று கூறினாலே அது கண் திருஷ்டியாக மாறும். முகத்திற்குத்தான் அதிக கண்ணடிப்படும். அதனாலேயே சிலருக்கு முகப்பரு, கரும்புள்ளி போன்றவை முகத்தில் உருவாகும். அதற்கு பல கிரீமி முகத்தில் தடவியும் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாலும் நீங்கவில்லை என்றால் அதற்கு எளிய வழி, வேப்ப மரத்திற்கு அவர்கள் கையால் தண்ணீர் ஊற்றினால் அதை அபிஷேகமாக கருதி அந்த மரத்திற்கு மஞ்சள் குங்குமத்தை செவ்வாய் வெள்ளித்தோறும் வைத்து பூஜித்தால் அவர்களுக்குள் இருக்கும் கண் திருஷ்டியை அந்த வேப்ப மரம் போக்கும். ஏனென்றால் வேப்ப மரம் முத்துமாரியம்மனாகவும் ரேணுகா தேவியாகவும் போற்றப்படுகின்றது. அத்துடன் உங்கள் கண்களுக்கு தினமும் மை வைத்து வந்தாலும் கண் திருஷ்டி அண்டாது. ஸ்படிகத்தின் மகிமை. சூரியனின் வெப்பம் பனியை உருக வைப்பது போல தோஷங்களை அகற்றும் ஆற்றல் ஸ்படிக மணிக்கு இருக்கின்றது. உடல் மெலிந்து முகத்தில் பொலிவு இழந்து இருப்பவர்கள் ஸ்படிக மணியை அணிந்தால் உடலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடலில் அளவுக்கு மீறிய உஷ்ணத்தையும் ஸ்படிகமணி கட்டுப்படுத்தி சற்று குளிர்ச்சியாகவும் மாற்றும். நன்றாக சாப்பிட்டு கொண்டு இருப்பவர் சில நாட்களாக சாப்பிட முடியாத அளவுக்கு உடல் உபாதைகளால் சாப்பிட முடியாமல் அவதிப்படுவார்கள். இதற்கு காரணம் என்னம்மா சாப்பிடுகிறான் என்று யாராவது சொன்னாலே அல்லது நான் இன்று நன்றாக சாப்பிட்டேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொள்வதாலும் கண் திருஷ்டியாக மாறும். இதனால் தான் பெரியோர்கள் சொல்வார்கள், மண்ணை தின்றாலும் மறைவாக தின்ன வேண்டும் என்று. திருஷ்டிப்பட்டால் சாப்பாட்டில் பிடிப்பு இல்லாமலோ அல்லது சாப்பிட முடியாத சூழ்நிலையோ ஏற்படும். இதற்கு பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமையில் தண்ணீரில் நன்றாக வாய்க்கொப்பளித்து நல்லெண்ணெயை ஒரு இரும்பு கரண்டியில் காய்ச்சி அந்த இரும்பு கரண்டியில் இருக்கும் நல்லெண்ணெயை வாய் கொப்பளித்து தண்ணீரை துப்ப வேண்டும். இப்படி மூன்று முறை துப்பினால் திருஷ்டி கழிந்து நன்றாக சாப்பிட முடியும். அதை தொடர்ந்து ஆறு ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டும். அத்துடன் சாப்பிடும் முன் உங்கள் கைகளால் சாப்பிடும் உணவை காக்கைக்கு வைத்த பிறகு சாப்பிட்டால் தோஷங்கள் நீங்கும்.